ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் நான் மந்தாகினி பேசுகிறேன். இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதினவங்க விமலா மேனன். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவங்க அம்பிகா நடராஜன். அத்தியாயம் எட்டு. என்னை ஏன் இப்படி அலைக்கழிக்கிறீர்கள்? இது ஒரு பிரச்சனைதான். எனக்கு தலையும் புரியவில்லை, காலும் புரியவில்லை. என்ன செய்ய? சாப்பிடும்போது மீன் வறுவல் வேண்டும் என்று கேட்டு அடம் பிடித்தால் உடனே, நீ என்ன சின்ன பிள்ளையா, பிடிவாதம் பண்ணாத, வயசு பதினஞ்சு ஆச்சு அப்படிங்கிற நினப்பு வேணும் உனக்கு என்று சொல்லி அடக்கி விடுகிறார்கள். நான் ஆசைப்படும் ஷார்ட் ஸ்கர்ட் பெர்முடாஸ் வேண்டும் என்று கேட்டால் உடனே, உனக்கு என்ன சின்ன பிள்ளைன்னு நினப்பா, உனக்கு பதினஞ்சு வயசாச்சு, ஞாபகம் வச்சுக்க. இதே பாட்டுதான். அம்மாவும் பாட்டியும் பேசிக்கொண்டிருக்கும் போது நானும் அவர்களோடு சேர்ந்து பெரிய ஆள் ஆகிவிடலாம் என்ற நினைப்பில் பக்கத்தில் போய் உட்கார்ந்தால் போதும், அடுத்த நிமிடமே கேட்குறாங்க, பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது சின்ன பிள்ளைக்கு இங்க என்ன வேலை, வெளியே போய் விளையாடக்கூடாதா? சின்ன அண்ணனும் அம்மு அக்காவும் சேர்ந்து சைக்கோ படம் பார்க்க போனாங்க. நானும் அந்த படத்தை பார்க்க ஆசைப்பட்டேன். வேணாம் வேணாம், இதெல்லாம் பெரியவங்க பார்க்குற சினிமா, நீ இப்போ பார்க்கக்கூடாது என்று குரல் உரத்து கேட்டது. என் வகுப்பில் பாதி பேர் அந்த படத்தை பார்த்து விட்டார்கள். அவர்கள் வீடுகளில் பெரியவர்கள் சின்னவர்கள் வித்தியாசம் பார்ப்பதில்லை என்று நினைக்கிறேன். விருப்பம் போல உருவத்தை இழுத்து பெரிதாக்கவும் வெட்டி குறைப்பதற்கும் சாத்தியமானதா இந்த வயசு? எனக்கு இப்போது ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். நான் பெரியவளா சின்னவளா? அம்மா அவங்க வசதிக்கு நினைக்கிற மாதிரி என்னை சின்னதாக்கவோ பெரியதாக்கவோ முடியாது. மந்தாகியின் கோபக்குரல் வராந்தாவிலிருந்து வருவதை கேட்டுக்கொண்டே வீட்டுக்குள் உள்ளே நுழைந்தார் பாலனண்ணன். மந்தாகினிக்கு ஏதோ பிரச்சனை. அவ மனசுல ஏதோ கோபமும் வருத்தமும் இருக்கு. அது அடிக்கடி இப்படி இடியும் மின்னலுமா வந்து அவளோட மனசை தாக்குது. மந்தாகினியை புரிஞ்சுக்கிறதுக்கு இங்குள்ளவர்களுக்கு நேரமும் இல்லை, அதற்கான முயற்சியும் இல்லை. ஆனா அன்பு மட்டும் அவளிடம் குறையாமல் நிறைஞ்சிருக்கு. அன்பாக பேசினால் பழகினாலே போதும், அவள் சந்தோஷத்தில் பூ போல மலர்ந்து விடுவாள். அது குத்து விளக்கில் சுடர் விழும் ஒளி போல இருக்கும். கோபம் வந்தாலோ கேட்கவே வேண்டாம். எதிரிகள் போல அவளுக்கு எல்லாரிடமும் தீராத கோபம் வரும். கோபத்தை அடக்க உள்ளங்கையை மடக்கி அவள் சுவரில் ஓங்கி ஓங்கி குத்துவதை தடுப்பது ரொம்ப கஷ்டம். யாராவது பார்க்கும்போது இப்படி பண்ண மாட்டா. தனியா ஒரு அறையில உட்கார்ந்து கடுமையான முகத்தோட அனல் பறக்கும் கண்களோட உள்ளங்கைய மடக்கி சுவத்துல குத்துவா. ஒரு நாள் இப்படி அவ குத்துறதை பார்த்துட்டு போனேன் என்று பாலன் மனதில் சிந்தனை ஓடிக்கொண்டிருந்தது. இது சந்திரிகா அக்காவோட அப்பாவுக்கு ஒரு குத்து, இது கணேசனுக்கு ஒரு குத்து, இது சாத்தப்பனுக்கு என்று மூணாவதாக குத்த அவள் கை ஓங்கிய போது பாலன் அண்ணனை பார்த்து விட்டாள். பார்த்த பிறகும் கூட அவள் முகபாவம் மாறவில்லை. கோழி குஞ்சை கொத்திட்டு போக வரும் பருந்தை தாக்குவதற்கு எதிர்த்து நிற்கும் தாய் கோழியைப் போல அவள் முகம் இருந்தது. யார்கிட்ட இவ்வளோ கோவம்? எதுக்கு மனு உன் கையை சுவத்துல குத்திக்கிற? கோபமான முகம் கொஞ்சம் மாறி திரும்பியது. எதுவும் பேசவில்லை. மனுக்குட்டி, பாலன் அண்ணன் இப்படி கூப்பிட்டால் மந்தாகியின் மனம் மாறும். திரும்பவும் பேசாமல் இருக்க மாட்டாள். அவளை சமாதானப்படுத்த ஒரே வழி அதுதான். மனுக்குட்டி, இங்கே பாருங்க பாலண்ணா, சங்கரனும் சந்திரிகாவும் சேர்த்து வச்ச காசு நாற்பத்தி நாலரை ரூபாய் இருந்துச்சு. அவங்க சேர்த்து வச்ச பணத்தோட கொஞ்சம் கூட காசு சேர்த்து கதை புத்தகம் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க அப்பா அந்த பணத்தை திருடி குடிச்சிருக்காரு. தானும் காசு கொடுக்க மாட்டாரு, பிள்ளைகள் சேர்த்து வைக்கிறதையும் திருடிக்கிட்டு போகிறது. அப்படி என்ன ஒரு குணம்? அவரை நினச்சி எனக்கு இந்த சுவரில் குத்தாம இருக்க முடியல. இன்னும் ஒரு குத்து விடணும். மறுபடியும் கையை மடக்கி சுவரை நோக்கி நீட்டினாள். வேண்டாம் மனுக்குட்டி, வேண்டாம். பாலன் கையை பிடித்து சமாதானப்படுத்தினார். நான் இந்த ஆளை போலீஸில் பிடிச்சு கொடுத்து அடிக்க ஏற்பாடு செய்யலாம், அதுதான் நல்லது. எனக்கு ஒரு சந்தேகம் மனு, இந்த பிள்ளைகளுக்கு எப்படி நாற்பத்தி நாலரை ரூபாய் கிடைச்சிது? இந்த பாலன் அண்ணனுக்கு ஒன்றுமே தெரியாது. போங்க, சித்திரக்கனிக்கு முதல் நாள் சாயந்தரம் அவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வந்தப்ப பாட்டி அவங்களுக்கு அஞ்சஞ்சு ரூபாய் கொடுத்தாங்க. அம்முனி டீச்சர் பத்து பத்து ரூபாய் கொடுத்தாங்க. அப்போ மொத்தம் முப்பது ரூபாய் ஆச்சா? அப்புறம் மீதி பதினாலு ரூபாய் அது என்னோட பணத்துல இருந்து நான் அவங்களுக்கு கொடுத்த கடன். அவங்க அதை திருப்பி தந்துருவாங்க. அந்த அரை ரூபாய் கணக்கு என்ன? வந்த சிரிப்பை அடக்கி கொண்டு பாலன் கேட்டார். பொறுமையாக உட்கார்ந்து கேட்டால் போதும், மனசு விட்டு எல்லாத்தையும் சொல்லிவிடுவாள் மந்தாகினி. சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடித்து விட்டால் உடனே அவளுக்கு திருப்தியாக இருக்கும். குழந்தைகளுக்கு எப்பவுமே அவர்கள் சொல்வதை கேட்க ஒரு ஆள் இருந்தால் போதும். இல்லையென்றால் ரொம்ப சிரமம்தான். அம்மா ஹேர்பேண்டை வாங்க பத்து ரூபாய் தந்தாங்க. அதில் ரெண்டு ரூபாய் மீதி. அதில் ஒரு ரூபாய் கையால் வண்டி தள்ளிட்டு போகும் அந்த மாமாக்கு கொடுத்தேன். ஐம்பது பைசா உண்டியல்ல போட்டேன். மீதி இருந்த ஐம்பது பைசா தான் சங்கரனோட ஃபண்டுக்கு போனது. சரி மனோ, இப்போ உன்னோட கோபம் போயிருச்சுல, வா நம்ம போய் சாப்பிட்லாம். திடீரென்று அவள் முகம் மாறியது. கோபம் முழுவதும் போகவில்லை என்று தெரிந்தவுடன் பாலன் அடுத்த கேள்வியை கேட்டார். சரி, அந்த கணேசன் கிட்ட என்ன கோபம்? கணேசன் பள்ளியோட வாட்டர்மேன். அப்படின்னா அட்டண்டர் தான். ஆனால் அவரை எல்லாரும் வாட்டர்மேன் தான் கூப்பிடுவாங்க. பரீட்சை ஹாலில் மாணவர்களுக்கு தண்ணி வேணும்னா பெரிய தண்ணீர் கேனும் டம்ளருமா ஹாலுக்கு வெளியே கணேசன் நிற்பார். கணக்கு பரீட்சை அன்னைக்கு கேள்வித்தாளை பார்த்து வியர்த்து விறுவிறுத்து போகும் மாணவர்களுக்கு கணேசன் தான் ஆதரவு. தண்ணி கொடுத்து கொஞ்சம் பயத்தை தணிப்பார். ஆனால் மந்தாகினி எப்போதும் பயந்தது கிடையாது. எதற்கு பயப்படணும்? ஆரம்பத்துல இருந்தே கணக்கு எனக்கு பிடிக்காத ஒரு பாடம் இல்லை. எல்லா பாடத்தையும் போலவே கணக்கும் எனக்கு பிடிக்கும். ஆனால் இப்பெல்லாம் கணக்குன்னா வேப்பங்காய் போல ஆயிடுச்சு. இதுக்கு காரணம் அம்மா தான். Mathematics is the queen of science என்று தான் கேள்விப்பட்டிருப்பதாக கணக்கு சொல்லி தந்தப்ப பாலன் அண்ணன் சொன்னார். எனக்கு கணக்கு சொல்லி தருவதற்காக அவர் ரொம்பவே சிரமப்பட்டார். ஆனால் பரீட்சை தொடங்கும் போது பார்க்கணுமே, அம்மாவுக்கும் பதட்டம் ஆயிடும். என்ன மனு, நாளை கணக்கா? கணக்கு பரீட்சைக்கு இப்படி படித்தா போதுமா? அப்புறம் என்ன, நான் தலைகீழாக நின்றுட்டா படிக்கணும்? இப்படி கேட்க வேண்டும் என்று பல முறை நான் நினைப்பேன். வேணாம், அம்மாவுக்கு இதுவரை கொடுத்த திட்டுகளே போதும். மந்தாகினி என்னை எதிர்த்து பேசுகிறாள், அவளுக்கு தலைக்கணம் ரொம்பவே அதிகமாகிவிட்டது என்று நூறு குறைகளை சொல்லிக்கொண்டு அப்படியே ஹை கமாண்டர் கிட்ட, அதாவது அப்பா கிட்ட போயிடுவாங்க. பேசாமல் இருந்துட்டா இந்த பிரச்சனையே இல்லை. நேற்று பரீட்சைக்கு மணி அடித்து அஞ்சு நிமிஷம் இருக்கும். குடிப்பதற்காக கணேசனிடம் கலா தண்ணீர் கேட்டபோது அவர் கொடுக்கவில்லை. இனி வெளியே வந்து குடிச்சிக்க, ஏற்கனவே கொடுத்தது போதும் என்று கராராக சொல்லிவிட்டு அவர் போய்விட்டார். கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாத ஆள். கொஞ்ச நேரத்தில் கலா படார்னு கீழே விழுந்துட்டா. விழுந்த வேகத்தில் தலை டெஸ்கில் மோதி காயம்பட்டு ரத்தம் ஒழுகியது. எப்படி பயந்து போனேன் தெரியுமா? வாட்டர்மேன் மேலே அப்போவே ரொம்ப கோபம் வந்துச்சு. தண்ணீர் கேட்டால் உடனே கொடுத்துருந்தா கலா மயங்கி விழுந்திருப்பாளா? தாகத்துக்கு தண்ணி கொடுக்காத அவரை என்ன பெரிய வாட்டர்மேன். கையை சுவரில் குத்தினால்தான் எனக்கு அவர் மீது இருக்கும் கோபம் தீரும். பிறகு இரவில் அமைதியாக தூங்க முடியும். பாலன் பார்த்து கொண்டு நின்ற போதே சுவரில் ஓங்கி ஒரு குத்து விட்டாள் மந்தாகினி. பாலன் எதுவும் பேசவில்லை. அவளை தடுக்காமல் இருப்பதுதான் நல்லது. வலி அதிகமாகும்போது தானாகவே குத்துவதை நிறுத்திக் கொள்வாள் என்று விட்டுவிட்டார்.